Hello friends, welcome to my channel. Friends, போன வாட்டி நான் லைவ்ல போட்டிருப்பேன் அந்த பாக்கெட் மித்ரா அப்ளிகேஷனை பற்றி, அதாவது லோன் பற்றி, சரிங்களா? இப்போ வந்து நான் வந்து இந்த லோன் வந்து நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி பேலன்ஸ் வந்து ரீபேமெண்ட் பண்ணால் எவ்வளோ நம்ம கொடுக்குறோன்னு பார்ப்போம். இது வந்து லோ சிபில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது, எல்லாருக்குமே கிடைக்கும். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கண்டிப்பாக கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு வட்டிலாம் பிடிச்சி ஆயிரத்தி இரநூத்தி பன்னெண்டு ரூபா பன்னெண்டு ரூபா வந்து கொடுப்பாங்க. இப்போ நம்ம இதை ரீப்ளே பண்ணி ரீபேமெண்ட் பண்ணி பார்ப்போம் நமக்கு எவ்வளோ வருதுன்ட்டு. அதுக்காக இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். போன லைவ்லேயே நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன், நீங்கள் வீடியோ பார்க்கலாம் போய் பார்த்துங்க. ஓகே, நம்ம வந்து பாருங்க, எனக்கு போன வாட்டி போட்டது ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு ரூபா. இப்போ நமக்கு எல்லாம் சேர்த்து மொத்தமாக நான் பே பண்ண வேண்டியது மொத்தம் வந்து எனக்கு அக்கௌண்ட்ல வந்தது ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு ரூபா வந்திருக்கு. பதினஞ்சு நாள் அந்த ஏழு டேஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லோன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆயிரத்தி ஐநூறுரூவா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் எட்நூறுரூவா எழுநூத்தி ஐம்பது ரூபா அப்படி தான் வரும். பட் இந்த அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு ரூபா கொடுத்துருக்கோம். மிஞ்சி போனால் உங்களுக்கு முந்நூறுரூவா கிட்ட புரியும், முந்நூறுரூவாய்க்கு கம்மி தான் சம்திங். இப்போ நம்ம ரீபேமெண்ட் பண்ணுவோம், எவ்வளோ கொடுக்குறான்னு பார்த்துடலாம். ஓகே, இப்போ இதில் ஓகே யூபிஐ கொடுத்துருவோம். ஓகே, ஸ்கேனர் கோடு ஓகே டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கானுங்க பாருங்கள். ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு ரூபா வருது, பதினெட்டு ரூபா வந்து எக்ஸ்ட்ரா வருது. ஆனால் ஜிபேவே பண்ணுறேன். ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. இப்போ நமக்கு அது லோனை கட்டிட்டோம். ரிசீவ் பேமெண்ட் ஓகே, ஹோம் பேஜ்க்கு இது செகண்ட் அது போதும். பாருங்க, அமௌண்ட் எனக்கு பிடிச்சிட்டாங்க. ஓகே, இப்போ லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூவாயிரம் ரூபா கட்டுது. ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி ஐநூறுரூவா காமிச்சது, இப்போ மூவாயிரம் ரூபா கட்டுது. அதாவது நம்ம பாதி அமௌண்ட் கட்டிட்டோம். இப்போ அதுக்கேற்ற மாதிரி அடுத்த ஸ்டேஜ் வந்து நமக்கு இதே மாதிரி கொடுத்துருக்கோம். ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நமக்கு லோன் தரோம். இந்த மூவாயிரம் ரூபா வந்து நம்ம பண்ணிட்டு அதில் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறோம் நம்ம அதை தெளிவாக பார்த்துருவோம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்க, ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு ரூபா அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூறுவான்னு வச்சுங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூறுவா வட்டி பிடிக்கிறோம் பதினஞ்சு நாள். நமக்கு என்ன வேணும்னா பாருங்க, நமக்கு கம்மியாக வேணும்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எவ்வளோ வேணும் அமௌண்ட் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பாருங்க, ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா, நானூறுரூவா பதினஞ்சு நாள். ஆனால் அதுக்கப்புறம் எதுவும் பண்ணவே இல்லை. சரி, நான் வந்து மூவாயிரம் ரூபாய் எடுக்கிறேன். ரெண்டாயிரத்தி நானூற்றி சில்லறை வந்து வருது, நானூற்றி முப்பத்தி மூணு ரூபா. இது பண்ணுவோம், அக்கௌண்ட்ல ஏறுதான்னு பார்ப்போம். ஓ, செல்ஃபி கேட்குது.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வந்து ஓகே அப்படின்னு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம என்ன அக்ரிமெண்ட் வந்து இது பண்ணணும், நம்ம அதை பண்ணிடுவோம். பாருங்கள், எல்லா டீட்டெயிலும் இதில் இருக்குது. நான் நெக்ஸ்ட்டு கொடுத்துட்றேன். உங்களுக்கு இப்படி தான் காட்டும். இப்போ ஓடிபி வருது, ஓடிபி நம்ம கொடுத்துருவோம். ஐயோ, நோட்டிஃபிகேஷன் நம்ம வீடியோ ரெக்கார்ட் ஆகிற போகாது. ஓகே ஓகே நம்ம அக்ரிமெண்ட் இதுவாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொடுத்தாச்சு. இப்போ நம்ம மெசேஜ் வருது, அக்கௌண்ட்டில் எப்போ பணம் ஏறுதுன்னு தெரியல, பார்த்துருவோம். ஓகே, இது வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதையும் செக் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வரல, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எடுத்துருக்கேன், எனக்கு இன்னும் ரீவில் தான் இருக்குது. பட் மணி ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. அது ஒரு சும்மா ஜஸ்ட்டு வந்து ஒரு டைம் எடுத்துக்கும், ஒரு ஒன் ஹவர் அது மாதிரி எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா போன வாட்டி பண்ணுறப்போ ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் வந்துருச்சு. இதில் எனக்கு தேர்ட்டி மினிட்ஸ் வரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் என்கிட்ட கொடுத்துருக்கா பாருங்க. மூவாயிரம் ரூபா வந்து கொடுத்துருக்கா. முப்பத்தாயிரம் ரூபா எதுக்கு போட்டிருக்கான்னு எனக்கு தெரியல. ரீபேமெண்ட் பண்ணுறப்ப முப்பத்தாயிரம் ரூபா கட்டணும். அதாவது வந்து இன்ட்ரெஸ்ட் முப்பத்தாயிரம் ரூபா. அமௌண்ட் வந்து நமக்கு வந்து அக்கௌண்ட்ல ஏறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு ரூபா. ரெண்டாவது அந்த ப்ரோசஸ் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதிமூணு ரூபா. நமக்கு வந்து டாக்குமெண்ட் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி, எல்லாமே ஜிஎஸ்டி தான், நூற்றி எழுபத்தி ஏழு ரூபா வந்து வந்துருக்கு. மொத்தம் அந்த டெக்னோ இது இந்த ஜிஎஸ்டி பாருங்க, அதெல்லாம் டெக்னாலஜி சார்ஜின்னு போட்டிருக்கான் ஜிஎஸ்டி, அது என்னன்னு தெரியல, நூற்றி எழுபத்தி ஏழு அதுவும் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை மொத்தம் வந்து மூவாயிரத்தி முப்பத்தி ஆறு ரூபா இந்த இன்ட்ரெஸ்டோட சேர்த்து நம்ம வந்து பதினஞ்சு நாளில் கட்டணும். இந்த மூவாயிரம் கட்டணும்னா எனக்கு தெரிஞ்சு இந்த மூவாயிரம் கட்டினா அடுத்த வாட்டி ஆறாயிரம் ரூபா கொடுத்தான்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஐயாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தான், சரி சாரி ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தான். அது கட்டி முடிச்சதுக்கப்புறம் மூவாயிரம் கொடுத்தான். இப்போ நம்ம மூவாயிரம் கட்டி முடிச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் கொடுக்க போகிற அமௌண்ட் என்னன்னா ஆறாயிரம் ரூபா தோணுது. அந்த மாதிரி தான் கொடுப்பான்னு நினைக்கிறேன். பட் இது வந்து சிபில் கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து இது பண்ணுங்க. அதாவது உங்களோட விருப்பம், அது முன்னாடியே நான் சொல்லிடுறேன், உங்களோட விருப்பம் தான். தேவைப்பட்டா எடுங்க, இல்லைன்னா எடுக்காதீங்க. வண்டி கட்டுற மாதிரி இருந்தால் எடுங்க, கட்டாத மாதிரி இருந்தால் எடுக்காதீங்க. நான் உங்களுக்கு நான் கட்டி திருப்பி திருப்பி சொல்கிறேன், அதை மைண்டில் வச்சுக்கோங்க நண்பர்களே. இப்போ பாருங்க, டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இருக்கு. அது வந்து டைமிங் வந்து இந்த அக்கௌண்ட்டுக்கு என் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஓகே, நான் இதெல்லாம் நான் போன வாட்டி லைவ்ல சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பட் அது வந்து நான் உங்களுக்கு காமி வீடியோவாக போடுறேன், தேவைப்படுறவங்க எடுத்துக்கோங்க. ஓகேவா? இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேயே இருக்குது.
அப்படி இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் டைப் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வேறு எதனா டவுட் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் எனக்கு வந்து சொல்லுங்கள், கேளுங்க, நான் அதுக்கு நான் ரீப்ளை பண்ணுறேன். ரெண்டாவது வந்து உங்களுக்கு மூணு ஆப் மூணு அப்ளிகேஷன் நாலு அப்ளிகேஷன் கடன் இருக்குது. ஒரு அப்ளிகேஷனில் வந்து நான் கடன் வந்து ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வாங்கிட்டு இருக்கிற அப்ளிகேஷன்லாம் முடிச்சு விட்டு ஒரே ஒரு லோன் மட்டும் நான் பார்க்க போகிறேன், அது மாதிரி எனக்கு ஒரு அப்ளிகேஷன் வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக அதுக்கு நான் வீடியோ போடுறேன். பட் யாரும் கேட்காம நான் வீடியோ போட்டால் அது எதுவும் வியூஸே போக மாட்டேங்குது. அதனால நான் போடல. அந்த அப்ளிகேஷன் இன்னும் இருக்குது. பட் அது நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சில பேர் தெரியலன்றதுனால அது வந்து சரியாக பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் அது தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன். உங்களுக்கு அந்த ஒரு லோன் எடுத்துட்டு நீங்கள் இருக்கிற லோன்லாம் வந்து முடிச்சு விட்டுட்டு ஒரே லோன் வந்து மாதம் மாதம் அதான் இன்ட்ரெஸ்ட் கட்டிட்டு அழகாக அடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணி வேணா பண்ணுங்க. வேண்டவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக அதுக்கு நான் வீடியோ போடுறேன். அதுக்கு நான் ரீப்ளேவும் பண்ணுறேன். Okay friends, okay, tata, bye bye. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணலாம் கண்டிப்பாக பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணிங்க பிடிச்சிருந்தா வீடியோ. பாய்.